ரூபா. வேற ஆள் கொடுத்தாச்சு அது. சரி, சரி. எடுங்க. ஏம்மா, குனியாதிய குறுக்கு வலிக்கும். 170, 170, 170, 180, 90, 200, 200, 200, 200, 210, 210, 210, 20, 30, 40. எடுங்கம்மா, 220. அக்கா, 100 ரூபா, குயினக்கா, 100. ஏன் யாருக்கா நண்டு கேளுக்கா, 1.5 கிலோ 100, 100, 100, 100, 100, 100. அக்கா, எடுத்துக்கா, 100. 600. யாருக்கா கேளுக்கா, வெறும் 600, 600, 600, 600, 600, 600, 600, 600. பாலை மீன் 150 ரூபா. 120, 30, 40, 50, 150. யாருக்கா கேளுக்கா, 150, 150, யாருக்கிட்ட?
பாறையை கொடுக்கணும்.
பார்த்து கேளு. 50, 50, 50 குயினாக்கா, 50, 60, அக்கா, குயினாக்கா, 60 ரூபாக்கா. எடுத்துங்க, 60. 150. படையப்பார்ல ராணிக்கு வேணுமா? 100 ரூபா. 100, 100 ஐயா, பாறை யாருக்காடு கேளுக்கா? 100, 100, 110, 20, 30, 50, யாருக்காடு கேளுக்கா? 150 ரூபா. 150, 150, 150, 150, 150, 150, 150 யாருக்கா வேணுமா? யாருன்னு எடுத்துக்கலாம். அக்கா, குயினாக்கா, குருவலை 200, 50, 350, 350, 400 ரூபா. 10. 410. ஐயா, 410, 410, வேணுமா? 410. 20, 420. 420, 420, நான். இது யாரு பாரு? 300, 300, 300, 300, 300, 300, 300. வெறும் 300, 300, 300. 300, பாறை, 300, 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 310, 20, 30, 40, 50.
அவன் கேட்கத்தான் செய்வேன்.
500, 510, 20, 30, 40, 50, 80, 90, 600 ரூபா. யாரு காடுகளுக்கு இறால் 600. ஏ, மெட்ராஸ் வேணுமா வேண்டாமா?
உன் பக்கத்துல தானே.
அப்போ சொல்லுங்க. 600 அக்கா, குயினாக்கா, 600, 600, 600, 600. யாரு காடுகளுக்கு 600 வேணுமா வேண்டாமா? 600, 610, 640, 50, 90, 700. அக்கா, வேணுமா வேண்டாமா? 700, 700, 700. 700. ஒரு 700 தான். 500, 500, 510, 510, 510, 520, 540, 540, 540, 550, 590, 600, 610, அக்கா, 610, 610, 620, 620, 620, 630, 40, 50, 60, வெறும் 660. வேணுமா வேண்டாமா? 660. அண்ணா, எடுத்துக்கணும், 660.
என்ன இது 50?
100 ரூபாக்கா. கேட்கல. 500, 300, 300, 300, 300, 310, 20, 400, 400, 410, 20, 500, 510, 510, 550, 550, 550, 550, 60, 560, 70, 600, 610, 650, 60, 70, 90, 300, சரி, 600, 700, 710, 20, 40, 50, 750.
குயினக்காவே எடுக்கணும்னா அப்புறம் அருக்காக்கா எடுக்க வேண்டாமாக்கா?
எழுதுங்க.
குயினக்காவே எடுக்கல, எல்லாம் நீங்க தான் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஏக்கா சரிக்கா, நன்றிக்கா. தூக்குமா அதை.
கேட்கல. 200 ஐயா, யாரு கார்டு இருக்கா? 200, 200, 200 குயினாக்கா 200, 200, 200, 200 வேணுமா? 200, 200, 200, 200, 200, 200, 200. ஐயா யாரு கார்டு இருக்கா? சுறா 200, 200, 200, 200, 200, 150, 150, 150, 150, 150 வேணும். 150, 150, 100 இருக்கா போலையா?
எந்த மீன்? ஆவா சத்யா போயிருக்கா.
150 யாரு கழிக்கா? 150 எடுங்க. 130 ரூபா. இந்த வார கூலி யாருக்கு? 400, 400, 400. அடே மீன் யாரு அள்ளி பாருங்க கிடக்கு. அடே அள்ளி குடுறா. அடே பாருக்கா பாருங்களா. 400, 400. ஐயா யாரு காடு கழிக்கா? வெறும் 400, 400, 400, 400. குயினாக்கா 400 ரூபா மேல பாருக்கா. 400, 410, 410, 20, 20, 30, 40, 50, 80. யாரு காடு இருக்கா? 480, 90. இக்கா மேல பாருங்க 490.
போடுங்க, பார்த்துட்டு போ.
490.
வாழை மீன் இருக்கு.
பாரு 150 வேணுமா? 300 ரூபாக்கா. 400, 200, 200, 210, 210.
அடி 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 அடி.
பாருங்க தனியா வை.
300 அடிங்கண்ணா.
அக்கா 300, 300, 300, 300, 300, 300, 300. எடுத்து வை. 300 அக்கா 300, 300. யாருக்கா 300 கேள்வி இருக்கா? 310, 20, 30 அக்கா. 330 எடுத்துருவா. 340, 340, 340, 340, 340, 340, 340, 340, 340, 50, 60, 360. அண்ணா எடுத்துக்கணும். 360. அறுநூறுக்கா, 600 ரூபாய்க்கா. அக்கா 650, 650, 600, 650. ஒண்ணு மட்டும் பெரிய பாரு 650. இறால் அண்ணாம தான் 400 ரூபாய்க்கு விழுந்துருக்கு. 650, 60, 70, 80, 90, 600, 690, குயினாக்கா 690, 690, 700, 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 710, 40, 740, 750, 790, 790, 790, 800, 840. ஐயா யாரு கார்டு கழிக்கா? 840, 840, 840, 840, 840, 50, 850. பெரிய பாறை
கொஞ்சம் லேசா அந்த இறால் குமார் அது பழம் அது கொடு.
அண்ணா எடுத்துக்கூடாது. அக்கா குயினாக்கா அக்கா ஓலக்காண்டு 100, 100, 100, 100, 100, 100.
நூறு, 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 நூறு. யாருக்காளுக்கா வெறும் 100, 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 100. எவ்வளவு இருக்குண்ணா?
700 இருக்கா?
ஐயா, 100, 110, 110, 110, 140, 140, 140, 140, 140, 140, 140, 140, 150, 150, 60, 60, 60, 60, 60, 70, 80, 180, 90, 190. ஐயா, நண்டு யாருக்காளுக்கா வெறும் 190, 190.
கவரி, கவரி.
மெட்ராஸ் ராணிக்கா 190.